மக்களின் நல்வாழ்வு நாட்டின் வளர்ச்சியில் உள்ளது. நாடு முன்னேற நாட்டு மக்களின் உழைப்பு இன்றியமையாதது. ஒரு நாட்டில் தொற்று பரவினால் மக்களின் தொகை குறையும், உற்பத்தி திறன் பாதிக்கும், வறுமை அதிகரிக்க வாய்ப்பதிகம்.
எனவே தொற்று நோய்கள் தனிமனித வாழ்வுக்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் நலனுக்கும் ஆபத்தானவை. அவை பரவ விடாமல் தடுப்பதே சாலச் சிறந்தது. இது அரசின் பணி மட்டுமன்றி மக்களும் அவற்றால் ஏற்படும் தீமைகளை மனதில் கொண்டு அவற்றை தடுக்க ஆவன செய்ய வேண்டும்.
நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம், சுத்தம் சுகம் தரும் என்ற பழமொழியை நாம் என்றும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக தொற்று நோய்களுக்கு காரணமாக அமைவது தனிமனித சுத்தம் மற்றும் சுற்றுச்சூழல் சுத்தம். எனவே நாம் நம்மையும் நம் வீடு மற்றும் நாட்டையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
நாம் பயன்படுத்தும் பொது இடங்களில் தூய்மை பேணுதல் மிக அவசியம். அரசு வெளியிடும் குறிப்புகளையும் ஆணைகளையும் கடைபிடித்து தொற்று நோயின் தாக்கத்திலிருந்து நம்மை காப்போம், நாட்டை காப்போம். நன்றி, வணக்கம்.